இன்றைய நாள் ஒரு அபூர்வமான விஷயங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று இந்த சனிக்கிழமை இன்று மாலை 7 மணி போல நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பத்தி தான் நம்ம தீபம் எதற்காக ஏற்ற போறோம், இந்த யம தீபத்தினுடைய சிறப்புகள் என்ன, வழிபாடு முறை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம்.
வந்து பேச போறோம். வாங்க.
இந்த திரையோதசி அப்படின்ற நாள், இதற்கு வட மாநிலங்கள்ல இன்னொரு பேரும் இருக்கு, தான் தேராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர். இந்த தான் தேராஸ் அப்படின்னா தான்னா என்னன்னா சின்னதா ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வாங்கி அதை பூஜை அறையில வைத்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னு.
சின்னம்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். காலையிலேயே இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இன்றைய நாள் எவ்வளவு ஒரு முக்கியமான நாள் அப்படின்றத உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கான ஒரு பதிவாக தான் இந்த பதிவு அமைஞ்சிருக்கு. இன்றைய நாள் ஒரு அபூர்வமான விஷயங்கள் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று இந்த சனிக்கிழமை இன்று மாலை 7 மணி போல நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். இது நம்ம செல்வ வளத்தை பெருக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை நம்ம முன்னோர்களினுடைய ஆசைகளை பெறக்கூடியதாகவும் இருக்கலாம், இல்லைன்னா நிச்சயமா ஒரு நம் எல்லோருமே வாழ்க்கையில நினைக்கக்கூடிய ஒரு தெய்வம், ஆனா அவரை நினைச்சாலே நம்ம கொஞ்சம் அச்சப்படக்கூடிய யமதர்மனை வணங்குவதற்கான ஒரு நாளாக இருக்கின்றது. இன்றைய நாள் யம தீபம் ஏற்றுவதற்கான ஒரு சிறப்பான நாள். யம தர்மனை நோக்கி நம் முன்னோர்களை நோக்கி வழிபடுவதற்கான மிக முக்கியமான ஒரு நாள். இன்றைய நாளை பற்றிய விளக்கத்தை இந்த வீடியோ பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். யம தீபம் எதற்காக ஏற்ற போறோம், இந்த யம தீபத்தினுடைய சிறப்புகள் என்ன, வழிபாடு முறை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைய நாள் அக்டோபர் 18. இந்த நாளுக்கான சிறப்புகளை நான் வந்து முதல்ல சொல்லிடுறேன். இன்றைக்கு திரையோதசி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த திதி தான் இன்றைக்கு. இந்த திரையோதசி அப்படின்றது எப்ப வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலய பட்சம் தொடங்கி 30 நாட்கள் முடிந்த அந்த நிறைவான நாள் தான் திரையோதசியாக நம்ம வந்து சொல்லப்படுறோம். இந்த மகாலயபட்சம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் நம் உறவுகளை காணுவதற்காக பூலோகத்திற்கு வருவதற்கான ஒரு மிக உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மகாலயபட்சத்துல வந்த முன்னோர்கள் 30 நாட்கள் தொடர்ந்து அவங்களுடைய உறவுகளையும் அவங்களுக்கு பிரியமானவர்களையும் சுற்றி தான் இருப்பாங்க அப்படின்றது நம்ம பெரியவங்களால சொல்லப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த 30 நாட்களும் நிறைவடைந்து மீண்டும் அந்த மறைந்த முன்னோர்கள் யமலோகத்திற்கு செல்வதற்கான ஒரு நாள் தான் இன்றைய இந்த திரையோதசி அப்படின்ற நாள்.
இதற்கு வட மாநிலங்கள்ல இன்னொரு பேரும் இருக்கு, தான் தேராஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர். இந்த தான் தேராஸ் அப்படின்னா தான்னா என்னன்னா தனம். தனத்தை தமிழ்ல நம்ம தனம்னு சொல்றோம் இல்லையா, செல்வம், பணம், இதுதான் வந்து தான் அப்படின்னு சொல்றாங்க. தேராஸ் அப்படின்னா தேரா அப்படின்னா 13 அப்படின்னு அர்த்தம். 13 தனம், இது ரெண்டையும் சேர்த்துதான் தான் தேராசாக அவங்க வந்து வழிபடுறாங்க. பணத்தினை பெருக்குவதற்கான ஒரு நாள் தான் இந்த 13வது நாள் தான் தேராஸ் அப்படின்னு வட மாநிலங்கள்ல சொல்றாங்க. ஸோ இந்த பக்கம் மகாலயபட்சம் முடியக்கூடிய 30 நாட்கள் நிறைவடையக்கூடிய நாள் திரையோதசியாக சொல்லப்படுது. அந்த பக்கம் தான் தேராசாக சொல்லப்படுது. ஸோ இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வீட்டுல மறைந்த முன்னோர்களுக்கு பூஜை செய்யறீங்க, மறைந்த முன்னோர்களுக்கான ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு திதியிலையும் சிறப்பா அவங்களுக்கான சடங்குகள், சம்பிரதாயம் எல்லாத்தையும் நீங்க பின்பற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்றைய நாளும் நீங்கள் யம தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு ஏன் யம தீபம் அப்படின்னு பெயர் வந்தது? யமன் அப்படின்னு சொன்னாலே பயமா இருக்குங்க, வாயில சொல்றதுக்கே பதட்டப்படுறோம். பாருங்களேன், யம தர்ம ராஜா, அதாவது தர்மத்தின்படி செயல்படக்கூடிய ஒரு நபரை பெயரை சொல்றதுக்கே நம்ம பயப்படுறோம். தர்ம நிலை தவறக்கூடிய எவ்வளவு பெயர்கள் இருந்தாலும் அதை தாராளமா கொஞ்சம் கூட பயப்படாம நம்ம வந்து சொல்லிடுறோம். ஆனா தர்மத்தின்படி செயல்படக்கூடிய ஒரு கடவுள், அதாவது தர்ம நிலை தவறாமல் எதுவாக இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நியாய தர்மத்தின் படிதான் அதற்கான தண்டனைகளும் அதற்கான வரங்களும் கொடுக்கப்படும் அப்படின்றதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கக்கூடிய ஒரு இறைவன் தான் யம தர்ம ராஜா. இருக்கக்கூடிய எல்லா கடவுள்கள்லயுமே கண்டிப்பா தர்மர் அப்படின்ற பெயரை பெற்றவர் யார் அப்படின்னா கண்டிப்பா யம தர்ம ராஜா தான். அதனால அவரை பத்தி சொல்லும் போதோ அவர் பேரை சொல்லும் பொழுதோ பயப்படணும் அச்சப்படணும்ன்ற அவசியம் கிடையாது. உண்மை நிலையை புரிஞ்சு நம்ம அறத்தோட தர்மத்தோட நம்ம இருக்கோம் அப்படின்னா அந்த யம தர்ம ராஜாவே நமக்கு அருள் செய்வார், கண்டிப்பா நமக்கு அருள் செய்வார். அதே மாதிரி இறப்பா இருக்கட்டும் பிறப்பா இருக்கட்டும், நியாயம் நியாயம்தான், தர்மம் தர்மம் தான். எவ்வளவு பாவங்கள் எவ்வளவு புண்ணியங்கள்ன்றதை பார்த்து அந்த கணக்கின்படிதான் யம தர்ம ராஜாவின் முன் நாம் நிற்க முடியும். நம்மளுடைய செயல் வினைகள், நம்மளுடைய பிறவி பயன்கள், இது எல்லாமே அந்த கணக்குல தான் போய் சேரும். அப்படிப்பட்ட யம தர்ம ராஜாவிற்கு ஏற்றக்கூடிய ஒரு விளக்கு இன்றைக்கு நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு, அந்த விளக்கினுடைய பெயர் தான் யம தீபம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதற்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு அகண்ட மண் விளக்கு வாங்கிக்க போறோம். வீட்டுல இருக்கிறதெல்லாம் பயன்படுத்தாதீங்க, புதுசா ஒரு மண் விளக்கு வாங்கிக்கோங்க. அதுல பஞ்சு திரி போட்டு நல்லெண்ணெய் விட்டு தான் இந்த விளக்கு நம்ம ஏத்த போறோம். இந்த யம தீபம் எப்ப ஏத்த போறோம், எதற்காக ஏத்த போறோம், முதல்ல எதற்காக அப்படின்றத சொல்றேன். நம்மளுடைய முன்னோர்கள் இன்றைக்கு தான் திரும்பி செல்றாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது மறைந்த முன்னோர்களை வணங்குறோம். மகாலயபட்சத்தப்போ இங்க வந்து நமக்கு அவங்க எல்லா விதமான வரங்களும் கொடுக்குறாங்க, அவங்க திருப்பி போகிறாங்க. அப்படி அவங்க யமலோகத்திற்கு திரும்பி செல்லும் பொழுது அவர்களுக்கு யமதர்மராஜாவின் அருளும் அவர்களுக்கு அந்த யமலோகம் செல்வதற்கான வழியும் தெரிய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த யம தீபம் ஏத்துறோம். ஒண்ணு. இரண்டாவது, நம்ம வீட்டுல வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், எழுந்து கூட நடக்க முடியாம இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்குள்ள ஒரு யம பயம் இருக்கும். ஸோ நம்ம இப்படி உட்காந்துட்டோமே, ஸோ நம்மளால வந்து நடக்க முடியுமா, நமக்கு வந்து நாளைய நாள் மிக நல்ல நாளாக அமையுமா, நம்ம இப்படியே படுத்திருக்கோமே அப்படின்ற ஒரு யம பயத்துல இருப்பாங்க. அந்த யம பயத்தை போக்குவதற்கான ஒரு மிகச்சிறப்பான விளக்கு தான் இந்த யம தீபம். அந்த தீபம் தான் இதுவும். இரண்டு. மூன்றாவது, பொதுவாவே நிறைய நபர்களுக்கு யம பயம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். எங்க போனாலுமே அவங்களுடைய சிந்தனை எல்லாமே பாத்தீங்கன்னா நெகட்டிவாவே இருக்கும், நேர்மறையாவே இருக்காது. ஓரமா தான் போய்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு வண்டி வருது, அந்த வண்டி நம்ம கிட்ட வந்தா எப்படி ஆயிடும், நம்மளை இடிச்சுட்டா என்ன ஆயிடும், நம்ம இங்க தடுக்கி விழுந்துட்டா என்ன ஆயிடும், அது நம்ம தலையில விழுந்துருச்சுன்னா என்ன ஆயிடும், இது நம்மளை கிழிச்சிருச்சுன்னா என்ன ஆயிடும், இந்த மாதிரி எல்லாமே எதிர்மறையாவே யோசிப்பாங்க. அவங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கூட இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய நடுக்கத்தை நிச்சயமா உணர முடியும். ஐயோ அப்படி போயிடாத, இதெல்லாம் செஞ்சிடாத, வேணாம் வேணாம், ரிஸ்க், ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு பயந்துகிட்டே இருக்கக்கூடிய இந்த யம பயம் இருக்கக்கூடியவங்களுடைய அந்த பயத்தை போக்குவதற்கான ஒரு தீபமாக இந்த யம தீபம் திகழுது. இந்த மூன்று விஷயங்களுக்காக தான், முன்னோர்களுக்காக, வீட்டில் நோய்வாய்ப்பட்டு ஒரு பயத்தோடு இருக்கக்கூடிய பெரியவங்களுக்காக, பொதுவா யம பயத்தோடு இருக்கக்கூடிய அனைவருக்காகவும் ஏற்றக்கூடிய தீபம் தான் இந்த யம தீபம். இத மாலையில, அதாவது இரவு நேரத்துல ஆகாய தீபமா தான் நம்ம ஏத்தணும். இது ஆகாய தீபம்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பொதுவா வந்து யம தர்மனுக்குன்னு ஒரு போட்டோ வச்சோ நம்ம வழிபடக்கூடிய முறை சம்பிரதாயம் நமக்கு கிடையாது, அதை செய்யவும் கூடாது. அதனால ஆகாயத்தை நோக்கி அந்த தீபத்தை யமன் அங்க இருப்பதாக நினைத்து கொண்டு நம்ம ஏற்றக்கூடிய ஆகாய தீபமாக தான் இதை சொல்லப்படுது. அதனால இதை நீங்க திறந்த இடத்துல தான், திறந்த வெளியில தான் இந்த விளக்கை நீங்க ஏத்தணும். வீட்டு வாசல் வெளியிலேயாவோ இல்ல மொட்டை மாடியிலேயாகவோ இல்லைன்னா வீட்டு வெளியில மாடம், விளக்கு மாடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இப்படி எங்க வேணாலும் நீங்க, அதாவது ஆகாயம் தெரியணும், அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த விளக்கை நீங்க ஏத்த போறீங்க. இந்த மண் அகல்ல பஞ்சுத்திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த விளக்கை 7 மணிக்கு மேல நீங்க ஏத்த போறீங்க. இந்த விளக்கை ஏத்திட்டு ஆகாயத்தை நோக்கி பார்த்து என் முன்னோர்கள் எல்லாருமே மறைந்து எங்களை விட்டு நீங்கி சென்ற முன்னோர்கள் எல்லாருமே அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைந்து அவங்க மன நிறைவோடு அங்கிருந்து நமக்கு ஆசிகளை வழங்கணும். அவங்க செல்லக்கூடிய பாதை அவங்களுக்கு வெளிச்சமான ஒரு பாதையாக, யம லோகத்திற்கு செல்வதற்கான பாதையாக அமையணும்னு மனசார வேண்டிக்கோங்க. அதே மாதிரி நிச்சயமா யம பயம் அப்படின்றது எங்க மனதிலிருந்து நீங்கணும். வீட்டுல வயதானவர்களுக்கு இந்த பயம் வரக்கூடாது அப்படின்றத மனதார நீங்க வந்து வேண்டிக் கொண்டு இந்த விளக்கை நீங்க ஏத்துங்க. விளக்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரமாவது எரியணும். அதிகபட்சம் 2 மணி நேரத்துக்கு மேல எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க எரிய விடலாம். விளக்கு தானாக அணையக்கூடாது. இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய டாஸ்கே.
ஆகாய தீபமா திறந்த வெளியில ஏத்த போறோம். அதனால விளக்கின் மீது ஒரு கண் இருந்தே ஆகணும். 2 மணி நேரம் விளக்கு தானாக அணையாம நீங்க பாத்துக்கணும். ரொம்ப காத்தடிக்குது அப்படின்னா சுத்தி செங்கற்கள் வச்சு இந்த கற்கள் வச்சு ஆகாயம் தெரியணும். அதே சமயத்துல காற்றும் வந்து தடைபடாம இருக்கிறதுக்கு நீங்க அதற்கான வழிகள் என்னமோ அதை வந்து நீங்க செஞ்சிருங்க. எண்ணெய் ஏதாவது குறையுது அப்படின்னா தொடர்ந்து எண்ணெய் விட்டுக்கிட்டே இருங்க. 2 மணி நேரம் கழித்த பிறகு அந்த விளக்க பால் இல்லைன்னா புஷ்பம் வச்சு நீங்க தான் அதை வந்து கை அமர்த்தணும். அப்படி கை அமர்த்தி தான் அந்த விளக்கை வந்து நீங்க அணைய செய்யணும். இதுதான் யம தீபம். இந்த யம தீபத்தை இன்று மாலை 7 மணிக்கு மேல 2 மணி நேரமாவது நிச்சயமாக ஒவ்வொருத்தருடைய இல்லங்களையும் நீங்க ஏற்றி பாருங்க. நான் சொன்ன இந்த 3 விஷயங்களுக்கும் நிச்சயமாக இது வழியாக அமையும். ஏத்துன அந்த தீபம் வேலை முடிஞ்ச பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய எண்ணெயை, மிச்சப்பட்ட எண்ணெயை பயன்படுத்தக்கூடாது, அகலையும் பயன்படுத்தக்கூடாது. அதனால அதை எடுத்துட்டு போய் ஏதாவது ஓடக்கூடிய நீர்ல, அப்படியே நகர்ந்து செல்லக்கூடிய தண்ணீர்ல விட்டுடுங்க. ஏன்னா அது மண் அகல் விளக்கு அப்படின்றதுனால கரைஞ்சு போயிடும். அதனால அதை பயன்படுத்தாதீங்க. மறுநாள் நீங்க அதை எடுத்துட்டு போயிட்டு நீரோட சேர்த்துடுங்க. விளக்க கண்டிப்பா வந்து நீர்ல விட்டுடுங்க. அதை நம்ம வந்து பயன்படுத்தவே கூடாது. ஸோ இந்த நாளை இன்றைக்கு மாலை வேளையில இந்த யம தீபத்தை நீ ஏத்துங்க. அதே மாதிரி வட மாநிலத்துல இதை தான்தேராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வழிபடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இன்ற நாள்ல தனம் சேரக்கூடிய நாள் அப்படின்றதுனால 3 பொருட்கள், அதாவது தங்கம், வெள்ளி, பித்தளை, இந்த 3ல ஏதாவது ஒரு பொருள் நீங்க வீட்டுல வாங்கி பூஜை அறையில வச்சு வழிபட்டீங்கன்னா அந்த பொருள் நிச்சயமா வீட்டுல செல்வ வளத்தை பெருக்கி தரும் அப்படின்றது எல்லோராலும் நம்பப்படக்கூடிய ஒரு இறை வழிபாட்டு முறை. அதனால நாங்க தங்கம் வெள்ளி விற்கிற விலையில ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டீங்க தங்கம் வாங்க அப்படின்னா, நீங்க வந்து தங்கத்தை வந்து நிறைய சவரனா 4 சவரன் 5 சவரன் 2 சவரன் எல்லாம் வாங்கணும்னு நான் சொல்லலை. ஒரு குண்டுமணி வாங்கினா கூட அது தங்கம் தான், ஒரு குண்டுமணி வாங்கினா கூட அது வெள்ளி தான். அதனால உங்களால ஒரு சின்னதா ஏதாவது ஒரு பொருள் வாங்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வாங்கி அதை பூஜை அறையில வைத்து நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல தங்கம், வெள்ளி, பித்தளை இது எல்லாமே வந்து வளர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பித்தளையில எத்தனையோ பூஜை பொருட்கள்லாம் இருக்கு. சின்ன சின்னதான பூஜை பொருட்கள்லாம் கூட விற்குது. அதையுமே நீங்க வாங்கி வழிபடலாம். ஸோ இந்த தான் தேராசை யாருமே மறக்காதீங்க. செல்வத்தை பெருக்கக்கூடிய அதே சமயத்துல யமபயத்தை நீக்கக்கூடிய அந்த யம தீபத்தை நீங்க வீட்டுல ஏற்றி நம்ம வீட்டு முன்னோர்களுக்கு நன்றி சொல்லி அவங்கள வழி அனுப்பக்கூடிய ஒரு வகையிலும் இது சிறப்பாக அமையுது. தனத்தை பெருக்குவதற்கான ஒரு வழியிலும் இது சிறப்பாக அமையுது. இந்த 2 விஷயங்களையுமே மறக்காம நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? தெரிஞ்ச விஷயத்த நம்ம செய்யாம விட்டுறக்கூடாது. அதனால மாலை வேளையில ஒரு அகல் தீபத்தை, ஆகாய தீபத்தை ஏற்றி வழிபடுங்க, வாழ்க்கையில் வளம் பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.